நீரே தேவன், சர்வமும் வணங்கிடும் ராஜன் நீ.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் மூலம் நாம் ஒன்றாக இருக்கிறோம். நீங்கள் அனைவரும் நலமாக இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். இன்றையும் தேவன் உங்களுக்காக வைத்திருக்கும் செய்தியை கேட்போம். செய்தியின் தலைப்பு, உபயோகிக்க விரும்புகிறார். ஆதார வசனமாக அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான். மோசே கோபத்தில் பதறி பேசினதால் கானானை இழந்தார். கடுங்கோபம் மூண்டபடியால் பவுலும் பர்னபாவும் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்தார்கள். ஓசியாவின் மனைவி ஒரு விபச்சார பெண். ஆமோஸ் கற்ற கல்வி பயிற்சியெல்லாம் ஆடு மேய்ப்பதும் காட்டத்தி பழங்கள் பொறுக்குவதும் தான். ஆபிரகாம் மிகவும் வயதானவர். தாவீது மிகவும் சிறு பையன். பேரு பேதுரு தண்டனைக்கு பயந்து இயேசுவை மறுதலித்தவர். நகோமி ஒரு விதவை பெண். பவுல் சபையை துன்பப்படுத்தியவர். மோசே கொலைகாரர். யோனா ஓடிப்போன தீர்க்கதரிசி. மிரியாம் மோசேக்கு விரோதமாக பேசியவள். கிதியோன், தோமா இருவரும் சந்தேக பேர்வழிகள். எரேமியா அழுது கொண்டே இருப்பார். எலியா சோர்வடைந்து சாக விரும்பியவர். மார்த்தாள் கவலைப்பட்டு கொண்டே இருப்பார். நோவா குடிகாரர். ராகாப் ஒரு வேசி. இவர்கள் யாவரும் வேதாகமத்தில் சொல்லப்பட்ட நபர் நபர்கள். அவர்களது பாவங்களும் பலவீனங்களும் இங்கு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொள்ளும் நம்மிலும் அநேகர் இது போன்ற ஆவிக்குரிய சரீர பலவீனமார்களாக தான் இருக்கிறோம். இவர்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, பலவீனத்தை சுட்டிக்காட்டி நாங்கள் தகுதியற்றவர்கள் என்றும் நாங்கள் எதற்கும் பிரயோஜனம் இல்லாதவர்கள் என்றும் தங்களை நொந்து கொள்ளும் கூட்டம். இன்னொரு கூட்டம், வேத பக்தர்கள் தவறவில்லையா, அவரை பாருங்கள், இவரை பாருங்கள் என்று தங்களது பலவீனத்தை நியாயப்படுத்தி மீண்டும் மீண்டும் தவறு செய்ய நினைக்கிறவர்கள். நீங்கள் எந்த வகையை சார்ந்தவர்கள்? தேவனை நம் பலவீனத்தின் மத்தியிலும் நம்மை உபயோகிக்க விரும்புகிறார். அவரால் உபயோகிக்க முடியும். மேற்கூறிய சில நபர்களை தேவன் எப்படி உபயோகித்தார்? அவ்விதம் தேவனால் உபயோகிக்கப்பட்ட அவர்கள் செய்த அர்ப்பணிப்பு, வாழ்க்கை மாற்றங்கள் என்ன என்று சிறிது நேரம் சிந்தித்து பாருங்கள்.
முற்றிலும் பரிசுத்தமான மனிதன் என்று ஒருவரும் கிடையாது. ஆனால் நம்மை முற்றிலும் அவரிடம் ஒப்பு கொடுத்து கர்த்தரின் கிருபையாலும் இரக்கத்தாலும் அவர் நமக்கு தரும் பலத்தாலும் வாழ்க்கையில் மாற்றங்களை செய்யும் பொழுது தகுதியான இடத்தில் நம்மை அவருக்கு உகந்த சாட்சியாக உபயோகிக்க உபயோகிப்பார். நாம் அனைவரும் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரங்கள் என்பதை மறந்துவிடவே வேண்டாம். என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஆமென்.
நீரே தேவன், சர்வமும் வணங்கிடும் ராஜன் நீரே.